அந்த அடக்கிலாம் முடி மண்ணள்ளி போட்டோம்ல, போட்ட என்னென்ன செய்யக்கூடாதுன்னு ஒரு பட்டியல் தனியா இருக்கிறது. செய்யற விஷயங்களை நம்ம முடிச்சுட்டு செய்யக்கூடாது என்னென்னலாம் பழக்கத்தில் இருக்குதோ அது பூராத்தையுமே நம்ம வரிசையா ஒன்று ஒன்றா பார்ப்போம், என்னென்னலாம் இல்லாத விஷயங்கள்னு செய்ய வேண்டிய விஷயங்கள். அதுல வந்து சிலதை வந்து தவறாக புரிந்து கொண்டு சில காரியத்தை செய்யறாங்க. அடக்கி முடிச்சவொடனே என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அங்கனக்குள்ள இருக்கிற ஏதாச்சும் ஒரு செடி கொடியை பறிச்சுக்கிட்டு வந்து அந்த இடத்துல கப அந்த கபர் மேல என்ன செய்வாங்க, அதை ஊண்டி வைப்பாங்க. என்ன காரணம்னு கேட்டா, இதை வந்து நம்ம ஊண்டுனோம்னா இதை முளைக்கும், இது வளரும், வளர்ந்தா அது ஒவ்வொரு செடி கொடிகளும் தஸ்பீ செய்யுது அப்படின்னு quran ல இருக்குதா இல்லையா? அதனால செடி கொடிகள்லாம் தஸ்பீ செய்யறதுனால இது தஸ்பீ பண்றதுனால அவருக்கு வேதனை லேசாகும். எதுக்கு இதை வைக்கிறாங்கன்னு கேட்டா, அடக்கி முடிச்ச உடனே அந்த பகுதியில் என்ன செடி கிடைக்குமோ அந்த செடியை கொண்டு அதில் ஊண்டி என்ன செய்வாங்க, தண்ணிலாம் ஊற்றி அது தொடர்ந்துலாம் பராமரிக்கிறதுலாம் கிடையாது, சும்மா சடங்கு தானே எல்லாம். மரத்தை ஊத்துனா டெய்லி போய் பார்த்து தண்ணி ஊற்றி அதுக்காக செய்யறாங்களா, அப்படியும் செய்ய மாட்டாங்க. நாலு நாள் கழிச்சு போய் பாருங்க, வாடி போய் கிடக்கு. சும்மா அப்படி சொல்லிக்கிறது, தத்துவம் சொல்லிக்கிறது. அப்ப அந்த செடிக்கு என்ன செய்வாங்க, அதை ஊண்டி தண்ணியை ஊத்திட்டு வந்துருவாங்க. ஏன்னு கேட்டா காரணம் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, அது செடிகள் தஸ்பீ செய்யுதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இதுக்கு ஒரு ஹதீஸையும் ஆதாரம் காட்டுவாங்க. என்ன hadees? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிரயாணத்துல ஒரு பக்கம் போய் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இரண்டு கபர்கள், இரண்டு கபர் பக்க பக்கத்துல இருக்கிறது. அந்த ரெண்டு கபர்ல உள்ளவர்களும் வேதனை செய்யப்படுகிறார்கள் என்பது அல்லாஹ்வுடைய தூதரா இருக்கிற காரணத்தினால அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்திருக்கிறான். அவங்க சொல்றாங்க, இந்த ரெண்டு கபர்ல இருக்கிறவர்களும் வேதனை செய்யப்படுகிறார்கள். ஏன் வேதனை செய்யப்படுகிறார்கள் கேட்டா, பெரிய பாரதூரமான குற்றம் செய்ததற்காக வேதனை செய்யப்படல. ஒரு ஆள் கோல் சொல்லிட்டு இருந்தார், இன்னொரு ஆள் சிறுநீர் கழிக்கும் போது மறைவிடத்துல கழிக்க மாட்டாரு, நாலு பேர் பார்க்குற மாதிரி கழிப்பாரு. அந்த மாதிரி நம்ம நாட்டு மக்கள் கழிக்கிறாங்களா அது மாதிரி இப்படி கழிக்கக்கூடியவராக இருந்தார், அதனாலதான் வேதனை செய்யப்படுறாங்கன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, அந்த வேதனை செய்யப்படுறத பார்த்துட்டு ஒரு ரசூல் சும்மா போக முடியுமா? நமக்கெல்லாம் வேதனை செய்யப்படுறது தெரியாது, அல்லாஹ்வுடைய ரசூல்கள் காட்டி கொடுத்துட்டான். அப்ப காட்டி கொடுத்து நம்ம நம்ம முன்னாடி வேதனை செய்யப்படுறத பார்த்துட்டு நம்ம பாட்டுக்கு போனோம்னா அந்த உம்மத்துக்கு ஒன்றும் செய்யாத ஆயிருவோமே அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பேரிச்ச மட்டையை எடுத்துக்கொண்டு வர சொன்னார்கள். பேரிச்ச மட்டை ஒன்று எடுத்துட்டு வாங்க, அந்த கபருக்கிட்ட நிக்கிறாங்க, அந்த ரெண்டு கபருலையும் வேதனை செய்யப்படுது அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த ரெண்டு கபருக்கு பக்கத்துல நின்று கொண்டு ஒரு பேரிச்ச மட்டை எடுத்துக்கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதை இரண்டாக அவர்கள் உடைத்தார்கள். உடைத்து விட்டு இந்த கபூர்ல ஒண்ணு ஒரு பேரிச்ச மட்டை எடுத்து ரெண்டா உடைச்சு இந்த கபூர்ல ஒண்ணு அந்த கபூர்ல ஒண்ணு என்ன செஞ்சாங்க, நட்டி வச்சாங்க. நட்டி வச்ச உடனே அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இது ஏன் யார சொல்லலாம் லிமஃபால் தஹாதா, ஏன் இப்படி செய்யறீங்க, மட்டையை ஒண்டி எதுக்கு நட்டுறீங்க அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லஅல்லஹு யுகஃபஃபு அன்ஹுமா மாலம் யைபஸா, இந்த ரெண்டு காயிற வரைக்கும் அல்லாஹ் வந்து அவர்களுக்கு வேதனை லேசாக்க கூடும், இந்த ரெண்டும் காயிற வரைக்கும் லேசாக்க கூடும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இதைத்தான் ஆதாரமா வச்சு பாத்தீங்களா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு மட்டையை வைத்திருக்கிறார்கள். அப்ப அதுல இருந்து என்ன செய்கிறது, இந்த மாதிரி பசுமை வந்து அந்த கபருக்கு மேல இருந்தால் அவங்களுக்கு வேதனை லேசாக்கப்படும் என்று என்ன செய்யறாங்க அப்படிங்கிறாங்க. இப்படின்னா ஒரு ஆளுக்கு கூட வேதனை இல்லாம ஆக்கிவிடலாம். ஐம்பது பேருக்கு ஒரு பெரிய ஆலமரத்தை நட்டி வச்சோன்னு வைங்களேன், அதுக்கு ஆலமெல்லாம் யாருக்குமே வேதனை இருக்காது. ஆனா நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டும், இந்த hadees இப்படிதான் புரிஞ்சு கொள்வதா? இப்படி புரிஞ்சு கொள்ள இயலாது. ஏன்னா இதுல வந்திருக்கக்கூடிய பல பல ரிவாயத்துகளை பல அறிவிப்புகளை வச்சு பார்த்தோம்னு சொன்னா, நபிகள் நாயகம் சார் அந்த மரத்தினால அந்த மட்டையினால அவங்களுக்கு வேதனை லேசாக்கப்படவே இல்லை. எதனாலன்னு விளங்குது பாருங்க. அதுக்கு முந்தி நம்ம மரஞ்செடிகள் இருக்குல்ல, இந்த மரஞ்செடிகள்ல வந்து பேரிச்ச மரம், அந்த பனை மரம், தென்னை மரம், அதெல்லாம் ஒரு ஜாதிங்க. அதெல்லாம் அது ஒரு வகையான ஜாதி. மற்ற மரங்கள்லாம் ஒரு ஜாதி, செங்குத்தா வளருதுல பேரிச்சை, தென்னை, அது மாதிரி பனை மரங்கள்லாம் அதுல உள்ள மட்டையை கொண்டு முளைக்காதுங்க. வேற எந்த மரத்தினுடைய குச்சியை எடுத்து கொட்டினாலும் முளைக்கும். பேரிச்ச மரத்து மட்டையை எடுத்து கொண்டுனா முளைக்குமா? முளைக்கவே செய்யாது. முளைக்கிற தன்மை எதுவும் கிடையாது, இந்த மூணுக்கும் கிடையாது. இந்த மூணுக்குன்னா அது வித்துல இருந்தா முளைக்குமே தவிர, முருங்கை மரம் இருக்கு, ஒரு குச்சியை ஒடிச்சு வச்சு அது அது தனியா தளர்த்துக்கிட்டு வரும். வேப்ப மரத்தினுடைய குச்சியை எடுத்து வச்சான்னு செய்யும், கொஞ்சம் முத்தின குச்சியா இருக்கணும், அதுக்காக பிஞ்சியா உள்ளது அதெல்லாம் முளைக்காது. கொஞ்சம் முத்திய குச்சியா இருந்துச்சுன்னு சொன்னா அதை நட்டு வச்சு என்ன செய்யலாம், எந்த ஒரு மரத்தையும் எந்த ஒரு மரத்தையும் அந்த குச்சியை ஊண்டி வச்சு தண்ணி ஊத்தி அதுக்கு உரங்குறம் போட்டோம்னு சொன்னா அது தனியா வேர் விட்டு அது தனியா என்ன செய்யும், விதையிலிருந்து முளைக்கிற மாதிரி அதுவே முளைக்கக்கூடிய ஒரு காட்சியை நீங்க பார்க்கலாம். ஆனால் பனை மரத்தினுடைய மட்டையோ தென்னை மரத்தினுடைய மட்டையோ பேரிச்ச மரத்தினுடைய மட்டையோ ஊண்டி வச்சா முளைக்காது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து முளைக்கிற செடியை தேடிட்டு வான்னு சொல்லல. அதாவது முளைச்சு காலமெல்லாம் இது இருக்கணும், அது அது ஈரம் இருக்கிற வரைக்கும் அப்படி செய்யாம எது முளைக்காதோ அதை கூட என்ன செய்யறாங்களா, ஒரு அறிவிப்புல வருது, வந்து சக்கஹா நிசுபைனி, இப்படி உடைக்கல, இப்படி பொளந்தாங்களாம் ரெண்டா. அது மட்டையே முளைக்காது. அந்த மட்டையை கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டையை எடுத்து இப்படி ரெண்டா இப்படி வெட்டல, இப்படி பொளக்குறாங்க. மீனை பொளக்குற மாதிரி என்ன செய்யறாங்க, அப்படி ரெண்டா அது மாதிரி பொளக்குறாங்க. அப்ப பொளந்தா என்ன வாங்குன்னு சீக்கிரம் காஞ்சி போயிடும். மட்டையை பொளக்காம ஊண்டி வச்சாலாவது கொஞ்ச நேரத்துக்கு அந்த மேல கோட்டிங் இருக்கிறதுனால காயாம இருக்குங்க. இப்ப அறுத்து விட்டியன்னு வைங்களேன், கோட்டிங் போயிடுது, சீக்கிரம் காஞ்சி போயிடுறது. அப்ப நம்மளே காய் விறகுக்காக காய போடுறதுன்னு செய்வோம், முழு முழு கட்டையை வெட்டி தானே போடுவோம். வெட்டி போட்டா சீக்கிரம் காஞ்சிடும். முழு முழு கட்டையை போட்டீங்கன்னா லேட்டாகவும் காயறதுக்கு, ஏன்னு கேட்டா அது மேல கவர் பண்ணி இருக்கிறதுனால. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, எடுக்க சொல்ற மரமே வந்து முளைக்காத எடுக்க சொல்றாங்க. வேற ஏதாவது குச்சி எடுத்துட்டு வா, பழுத்துல இருக்கிற குச்சி எவ்வளவு குச்சிகள் அங்க இருக்குதானே செய்யும், அதுல ஒன்ன உடைச்சிட்டு வான்னு சொல்லாம பேரிச்ச மட்டை எடுத்துட்டு வான்னு சொல்றாங்க. அதுல இருந்து என்ன விளங்குது, முளைச்சி தழுத்துக்கிட்டு இருக்கணுங்கிறதுக்காகவோ அது இருக்கிற காலமெல்லாம் அவர்களுக்கு வேதனை லேசாயப்படணும்னு அதுல தேர்ந்தெடுப்பாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மரம் அதுல இருக்கிறதுனால, செடி அதுல இருக்கிறதுனால அவருக்கு வேதனை குறையும் என்றால் எதை தேர்ந்தெடுப்பாங்க?
அதுக்கு தகுந்த மாதிரி முளைக்கக்கூடியதையும் பட்டு போகாததையும் காஞ்சி போகாததையும் தேர்ந்தெடுப்பாங்க. காஞ்சி போறதை முளைக்காத தேர்ந்தெடுக்கிறாங்க ஒண்ணு. ரெண்டாவது, ரெண்டா பொழந்து சீக்கிரம் காயறதுக்கு ரெண்டா பொழந்து இதுல பாதி அதுல பாதி, இந்த பாதி இந்த பாதியை தான் வைக்கிறாங்களே தவிர இந்த பாதி கிடையாது. அப்படி கொண்டே வச்சாங்கன்னு சொல்லி புகாரில இருநூத்தி பதினொன்னு, ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி மூணு, ஐயாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது hadees ல இருக்கிறது. அப்ப இது ஒரு விஷயம். அதை விட முக்கியமானது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வாசகம் இருக்கு பாத்தீங்களா, இது காயும் வரை வேதனை லேசாக்கப்படும் சொல்லல, இல்ல அல்லன்னு போறாங்கல்ல, அல்லஹு யுஹஃஃபஃபு அன்ஹுமா, வேதனை லேசாக்கப்பட்டாலும் படலாம். இந்த பட்டாலும் படலாம்ங்கிறதுக்கு தான் அல்லன்னு போடுவாங்க அரபில. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யறாங்கன்னு கேட்டா, இதை இது காயிற வரைக்கும் வேதனை லேசாக்கப்பட்டாலும் படலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்திற்கிடமான வார்த்தையை தான் அல்லாஹ்வுடைய ரசூலை யூஸ் பண்றாங்க, ரசூல் வச்சியே. அது மட்டும் இல்லாம இதே அறிவிப்பு வந்து இதே சம்பவம் வந்து வேற ஒரு செய்தியில சஹீஹ் முஸ்லிம்ல இடம்பெறும் பொழுது ஐயாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி எட்டாவது hadees, அது ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய hadees, பெரிய நீண்ட ஹதீஸுமாங்க. ஜாபிருடைய நீண்ட hadees னு அதுக்கு பேரு, பெரிய hadees, பல பக்கங்களுக்கு வரும். அதுல ஒரு துண்டு இந்த இந்த சம்பவம் வருது. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பேரிச்ச மட்டையை நட்டி விட்டு சொன்னார்கள், ஃபஅஹ்பப்து பி ஷஃபாஅத்தி, நான் இறைவன்ட்ட துஆ செய்த காரணத்தினால் நான் விரும்புறேன் அல்லாஹ் வந்து லேசாக்கினால் ஆக்குவான். அல்லாட்ட என்ன இது என்னண்டா மரத்தினால கிடையாது அந்த வேதனை லேசுங்கிறது. இதை பார்த்துட்டு எல்லாம் அந்த வேதனையை ஒன்று ஏற்பாடு பண்ணிட்ட, அதை என்னால ஒண்ணு தடுக்க இயலாது, நீ யார் யாருக்கு என்ன கொடுக்கவே கொடுத்துருவ, இருந்தாலும் நான் ரசூலுங்கிற முறையில பார்த்துட்டேன், அதுக்கு என்னால ஏண்டதை செய்யணும், அதுக்கான பர்மனண்டா இவருக்கு வேதனை லேசாக்குன்னு நான் கேட்க முடியாது, நான் பார்த்ததுக்காக வேண்டி சும்மா ஒரு மட்டையை வைக்கிறேன், இது ஒரு நாள் ரெண்டு நாள் அரை மணி நேரம் நாலு மணி நேரம் காஞ்சி போயிடும், அது அது வரைக்கும் கொஞ்சம் லேசாக்குவான் இல்ல அப்படின்னு நான் சிபாரிசு பண்ணியிருக்கிறேன். துவாவுனால தான் நல்லா விளங்கிக்கணும், இந்த மட்டையினால இல்ல. அந்த துவாவு கூட பர்மனண்டா கபர் வேதனை லேசாக்குன்னு கேட்க இயலாது. ஏன்? அல்ல அதை வந்து அப்படி ஏற்படுத்தி இருக்கிறான், அதுக்கு ரெக்கமெண்டே கிடையாது. மறுமையிலேயாவது ரெக்கமெண்ட் இருக்குது, கபருக்குள்ள நடக்கிற வேதனைகளுக்கு மற்றதுக்கு என்ன இல்ல, எந்த விதமான பரிந்துரையும் கிடையாது. அப்படின்னு இருக்கிற காரணத்தினால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, நான் பார்த்துட்டதுனால இது காயிற வரைக்கும் இறைவா நீ வந்து கொஞ்சம் ஒரு லேசாக்கு என்று நான் துவா செஞ்சு இருக்கிறேன், அதனால் அல்லாஹ் லேசாக்குவான்ட்டாங்க. குச்சியினால இல்ல. வணங்குனா அந்த அதை கெடு வைக்கிறாங்க. இந்த குச்சி உண்டாம கேட்டா காலம் இல்லாண்டு போயிடும். அதை குறைக்கிறது தான் இன்னும் சொல்ல போனா இன்னும் சொல்ல போனா இந்த குச்சியை நட்டு வைக்காம இவங்களுக்கு லேசாக்குன்னு கேட்டா காலமெல்லாம் லேசுன்னு அர்த்தம் வந்துடும். இந்த குச்சியை நட்டி வச்சுட்டு இது காயிற வரைக்கும் எல்லாம் கொஞ்சம் லேசாக்கி வை, நான் பார்த்துட்டேன்ல, என்னுடைய உம்மத்து கஷ்டப்படுற நான் பார்த்துட்டேன்ல, அதுக்கு பிறகு நான் சும்மா போக முடியுமா அப்படிங்கிற மாதிரி நான் வந்து அல்லாட்ட சபாத்து பண்ணியிருக்கிறேங்கிறாங்க. இந்த அப்ப ரசூல் என்ற முறையில வேதனை செய்யப்படுது கண்ணுக்கு தெரிஞ்ச காரணத்தினாலையும் அவங்களுடைய துவாவுக்கு ஒரு தனியான ஒரு தகுதி இருக்குதுங்கிற காரணத்தினாலையும் அவங்க அதை நட்டி வைத்து இது வரைக்கும் லேசாக்கப்படணும்னு அல்லாட்ட ஒரு ரெக்கமெண்ட் பண்ணாங்க என்ற காரணத்தினால் நம்ம என்ன பண்றோம்? அற்பத்திலும் அற்பமா இருக்கக்கூடிய நம்ம போய்கிட்டு ஒரு குச்சியை ஊண்டி வச்சுக்கிட்டு இது முளைச்சி தழுக்கிற வரைக்கும் வேதனை செய்யப்படாதுன்னா இது வந்து இந்த இந்த இது தப்பு, இந்த அடிப்படையே தப்பா இருக்கிறது. அதனால குச்சி ஊன்ற வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. இதை தவிர வேற கபர்கள்லாம் ரசூலுல்லாஹ் ஊண்டி வந்து வச்சாங்களா? அதையும் நீங்க பார்க்கணும். எத்தனை பேர் அவங்களுடைய மூணு மகள்களை கொண்டு அடக்கம் பண்ணியிருக்கிறாங்களே, அந்த மகளை உடனே குச்சி எடுத்துட்டு வா என்று சொன்னார்கள், உடனே மரத்தை எடுத்துட்டு வான்னு சொன்னார்கள். ஒரு வாழை மரத்தை, வாழை மரம் முளைக்காதா, எது அங்க கிடைக்கிற ஒரு மரம் என்னத்தை எடுத்துட்டு வர சொன்னார்கள், அது நட்டு வைத்தார்கள் வந்திருக்கணுமா இல்லையா? மகளுக்கு செஞ்சாங்கன்னு வரல, வேற வேற சகாபாக்களுக்கு செஞ்சாங்கன்னு வரல. அப்ப யாருக்கும் இந்த மாதிரி செஞ்ச இந்த ஒண்ணை தவிர, இந்த ரெண்டு பேருக்கு ஒரு நேரத்தில் செய்யறாங்களே இதை தவிர அவங்க வாழ்நாளில் ஒவ்வொரு எத்தனை கபிரஸ்தானுக்கு போயிருக்கிறாங்க. அங்க என்னடா குழியை பெருசா விட்டு அகலமா விட்டுலாம் சொன்னாங்களே, அதெல்லாம் சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குச்சியை நட்டு வைன்னு சொல்லல, அது இதுக்கு மட்டும்தான் சொல்லி இருக்கிறாங்க. அதுவும் என்னுடைய ஷஃபாத்துனாலன்னு சொல்லிட்ட காரணத்தினால இந்த கபூர்ல குச்சியை நட்டின்னு நம்ம ரசூலுக்கு போட்டி ஆயிடக்கூடாது. நம்மளும் ரசூல் ஒண்ணு, ரசூலுக்கு ஈக்குவலா நம்ம வந்துடக்கூடாது. இதெல்லாம் ரசூலுங்கிற அந்தஸ்துக்கு உள்ளது, அந்தஸ்துல போட்டி போடக்கூடாது. பொதுவான விஷயங்கள்ல ரசூலை பின்பற்றணும். ரசூல் என்பதற்காக கொடுக்கப்பட்ட தகுதியில போய் என்ன செய்யக்கூடாது, நம்ம அவங்க செஞ்சா ஏன் நாங்க ஏன் செய்யக்கூடாதுன்னு கேட்கக்கூடாது. அது அல்லாஹ்வுடைய தூதர் என்பதற்கான சிறப்பு தகுதி. அதனால மரமட்டையை வந்து நடுறது என்பது கூடாது.